வணக்கம், நான் உங்கள் மோகனா. 23/8/2025 சனிக்கிழமை தினத்தந்தி தலையங்கம்-இந்தியா இதை சாமாளிக்கும். This America ஜனாதிபதியாக டிரம்ப் பதவியேற்ற உடனேயே அமெரிக்கா தான் முதலில் என்ற பிரகடனை அவர் விடுத்தது சரியென்றாலும் அதற்காக மற்ற நாடுகளோடு வர்த்தக போரை தொடுத்திருப்பது சரியல்ல. இந்தியா ரஷ்யாவிடம் இருந்த கச்சா எண்ணெயை குறைந்த விலையில் வாங்குகிறது. அமெரிக்கா செல்கிறது என்பதற்காக மற்ற நாடுகளில் இருந்து மட்டும் கச்சா எண்ணெய் வாங்கினால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை எகிரி நமது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மேலும் அமெரிக்காவில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட வேளாண் பொருட்களை இந்தியாவில் சந்தைப்படுத்த அமெரிக்கா திட்டமிடுகிறது. எங்கள் விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் நலனில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது. அவர்கள் நலனை ஒருபோதும் விட்டு தராது. அதற்காக பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் அறிவேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக துணிச்சலாக உறுதிபட தெரிவித்துள்ளார். கடந்த நிதி ஆண்டில் மட்டும் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ரூபாய் 7.6 லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ரூபாய் 3.6 லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிகபட்சமாக 50% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். சீனாவுக்கு தொடக்கத்தில் அதிக வரியை விதித்து பார்த்தார். ஆனால் அவருடைய பச்சா சீனாவிடம் அவருடைய பாட்சா சினிமாவில் ஆனால் அவருடைய பாட்சா சீனாவிடம் பலிக்கவில்லை. பதிலுக்கு பதிலாக சீனாவும் அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கவே பின் வாங்கிவிட்டு இப்போது 30% வரியை விதித்துள்ளார். இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் 50% அமெரிக்கா, நெதர்லாந்து, சீனா, வங்காளதேசம், Singapore, England, Saudi Arabia, Germany, Indonesia ஆகிய நாடுகளுக்கு தான் செல்கின்றன. இந்த பட்டியலை 20 நாடுகளாகிய இந்தியா இப்போது 50 நாடுகளாகிவிட்டது. இதன் மூலம் 90% ஏற்றுமதியை அடைந்துவிடும் என்பதால் நிலைமையை இந்தியா துணிச்சலாக எதிர்கொள்ளலாம். உள்நாட்டு நுகர்வை அதிகப்படுத்த GST வரியை குறைத்தால் மக்களின் வாங்கும் சக்தி உயரும். ஏற்கனவே பட்ஜெட்டில் வருமான வரி கட்டுவதற்கான வரம்பை ரூபாய் 12 லட்சமாக உயர்த்தியதால் ஆண்டுக்கு ரூபாய் 12.75 லட்சம் வரை பெறுபவர்கள் வருமான வரி கட்ட வேண்டியது இல்லை. அதன் மூலம் மிச்சப்படுத்தும் தொகையை மக்கள் செலவு செய்வதால் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருக்கிறது. இதுபோல அமெரிக்காவின் வரி உயர்வினை சமாளிக்க இன்னும் உள்நாட்டு நுகர்வினை அதிகப்படுத்த வேண்டும். இதற்காக ஜிஎஸ்டியை குறைக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறினார்கள். அதை செயல்படுத்தும் விதமாக பிரதமர் மோடி ஆற்றின் சுதந்திர உரையில் ஜிஎஸ்டி குறைப்பு தீபாவளி பரிசாக மக்களுக்கு வழங்கப்படும். பாருங்க, ஆற்றிய சுதந்திர தின உரையில் அவர் சுதந்திர தினத்தில் இது பண்ணியிருக்காராம், ஆட்டியிருக்கிறான், உரை ஆட்டியிருக்காராம். மக்களுக்கு வழங்கப்படும். உலக போரின் போது லண்டன் மீது 1940ஆம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு உலக போரின் போது குண்டு மழை பொழிந்தது லண்டன்ல. லண்டன் மீது ஜெர்மனி. அப்போதைய இங்கிலாந்து பிரதமர் Winston Churchill London will take என்று கூறி தனது மக்களை தைரியம் ஊட்டினார். லண்டன் we take என்று அவர் தைரியம் பண்ணிட்டாராம். அதுபோல இந்தியா மக்களும் டிரம்பின் வரி உயர்வை ஜிஎஸ்டி குறைப்பு உள்ளிட்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் இந்தியாவில் டேக் என்று, அதாவது இந்தியா இதை சமாளிக்கும் என்று உறுதி கூறலாம். இந்தியா இதை சமாளிக்கும் என்று உறுதி கூறலாம்னு சொல்லியிருக்கிறார். அடுத்தது பாருங்க, அமிர்தசரஸ் ஆகஸ்ட் 23 பஞ்சாபில் பல்கலைக்கழக கும்பலால் தாக்கப்பட்ட ஜிம்பாப்வே மாணவர் சாவு. 9 பேர் போர் மீது, அதாவது 9 பேர் மீது கொலை வழக்கு பாய்ந்தது. பஞ்சாப் மாநிலம் பதிண்டாவில் குரு காஷி பல்கலைக்கழகம் உள்ளது. இங்கு ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த ஜிவாயா லிராய் வயது 22 என்ற மாணவர் படித்து வந்தார். கடந்த 12ஆம் தேதி மாணவர் ஜிவாயின் காரை பல்கலைக்கழக காவலாளி தில்பிரீத் சிங் சோதனை செய்த போது அதில் பேஸ்பால் மட்டை இருந்தது. அது சம்பந்தமாக கேள்விகள் கேட்டபோது இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு உள்ளது. அதான் பேஸ்மெண்ட் வந்து காரில் இருந்துக்குது விளையாட்டு இது. அதுக்கு வந்து இவங்க நிறுத்திட்டு காரை நிறுத்திட்டு கேட்டுக்கிறாங்க, வீண் சண்டை. அந்த சம்பந்தமாக கேள்வி கேட்டபோது இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு உள்ளது. மறுநாள் காவலாளி தில்பிரீத் சிங் மற்றும் 8 பேர் கொண்ட கும்பல் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே மாணவர் ஜியோவை சூழ்ந்து கொண்டு தடிகளால் சரமாரியாக தாக்கியது. இதில் படுகாயமடைந்தார். அவரை மீட்டு எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். 8 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த ஜிம்ஸ் பாவே மாணவர் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இதுகுறித்து பல்கலைக்கழக காவலாளி உள்பட 9 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவர்களிடம் 8 பேர் கைது செய்யப்பட்டு உள்ளதாக போலீசார் தெரிவித்தார். அடுத்தது பாருங்க, பொள்ளாச்சி ஆகஸ்ட் 23 மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் ஆத்திரம், மாமியார் கை துண்டாக வெட்டிய தொழிலாளி. மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் மாமியாரின் கையை துண்டாக வெட்டிய தொழிலாளி போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே நெடும்பாறையை சேர்ந்தவர் செந்தில்குமார். இவருடைய மனைவி தங்கமணி, வயது 45. இவர்கள் தற்போது கோவை சுந்தராபுரத்தில் வசித்து வருகின்றனர். இவர்களின் மகள் நந்தினி. இவர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு மணிவண்ணன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 6 வயதில் மகன் உள்ளார். இந்த நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து விட்டனர். இதையடுத்து நந்தினி 3 ஆண்டுகளுக்கு முன் நெடும்பாறையை சேர்ந்த கல் இறக்கும் தொழிலாளியான ரவி 36 என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். குடும்ப பிரச்சனை காரணமாக அவர்கள் இடையே தகராறு ஏற்பட்டு வந்தது. ஒரு வாரத்திற்கு முன் நந்தினி கணவரிடம் கோபித்துக் கொண்டு கோவையில் உள்ள பெற்றோர் வீட்டிற்கு சென்றார். நேற்று முன்தினம் இரவு நந்தினி நெடும்பாறையில் கணவர் வீட்டில் உள்ள துணிகளை எடுப்பதற்காக தனது தாய் தங்கமணியுடன் வந்தார். அப்போது வீடு பூட்டி கிடந்தது. இதனால் ரவியை அழைத்து வீட்டு சாவியை கொண்டு வருமாறு கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து ரவி வீட்டிற்கு வந்து சாவியை கொடுத்தார். உடனே வீட்டிற்குள் சென்று நந்தினி துணிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அவரிடம் சென்ற ரவி இனிமேல் சண்டை போடாமல் வாழ்கிறேன் என்று சமாதானம் பேசியதாக தெரிகிறது. இது தொடர்பாக அவர்களிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டது. அப்போது வீட்டின் கதவின் மேல் வலது கையை வைத்தபடி மாமியார் தங்கமணி நின்று கொண்டிருந்தார். இதற்கிடையே ஆத்திரத்தில் இருந்த ரவி அரிவாளை எடுத்து தங்கமணியின் வலது கையை துண்டாக வெட்டினார். இதனால் இரத்த வெள்ளத்தில் வலியால் துடித்த தங்கமணியை பொள்ளாச்சி அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வந்தனர். துண்டிக்கப்பட்ட கையை ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்துக்கொண்டு சென்றார். பொள்ளாச்சியில் முதலுதவி சிகிச்சை அளித்த பிறகு தங்கமணியை மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து புகாரின் பேரில் பொள்ளாச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து மாமியாரின் கையை துண்டாக வெட்டிய ரவியை கைது செய்தனர். இந்த ரவின்றது இவர் தான்.
வணக்கம். அடுத்த செய்தியை பார்க்கலாம். வேலூர், ஆகஸ்ட் 23. எடப்பாடி பழனிசாமி பிரசார கூட்டத்தில் நுழைந்த சம்பவம், ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்க முயன்ற 5 பேர் மீது வழக்கு பதிவு, போலீசார் நடவடிக்கை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரசார கூட்டத்தில் நுழைந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்க முயன்றதால் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 18ஆம் தேதி வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். அணைக்கட்டு எம்ஜிஆர் சிலை அருகே இரவு 10:15 மணி அளவில் திறந்த பஸ்ஸில் நின்றபடி அங்கு கூடியிருந்த, அதான் பஸ்ஸு திறந்தபடி பஸ்ஸில் நின்றபடி அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த பன்னீர் என்பவரின் மகன் சுரேந்திரன் அவசர நிமித்தமாக 108 ஆம்புலன்ஸை அந்த வழியாக ஓட்டி வந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருந்த கூட்டத்தில் நுழைந்தார். அவரை எடப்பாடி பழனிசாமி கண்டித்தார். மேலும் கூட்டத்தில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி டிரைவர் சுரேந்திரனிடம் இருந்து செல்போனை எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சுரேந்திரன் அவர்கள் அணைக்கட்டு போலீசில் கடந்த 19ஆம் தேதி புகார் கொடுத்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது: நான் 18ஆம் தேதி இரவு அணைக்கட்டு அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்த ஒரு மூதாட்டி வேலூர் அடுக்கும்பாறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்வதற்காக 108 ஆம்புலன்ஸை பள்ளிக்கொண்டாவில் இருந்து ஓட்டி வந்தேன். அப்போது சிறிது தூரமே உள்ள அரசு ஆஸ்பத்திரிக்கு சென்று விடலாம் என நினைத்து கூட்டத்துக்குள் ஆம்புலன்ஸை ஓட்டிச் சென்றேன். அப்போது கூட்டத்தில் இருந்த 5 பேர் ஆம்புலன்ஸை மடக்கி என்னை தகாத வார்த்தைகளால் பேசி என்னுடைய செல்போன் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டனர். மேலும் என்னை தாக்கவும் முயன்றனர். அந்த நபர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறியிருந்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி ஆபாசமாக பேசுதல், அவசர ஆம்புலன்ஸ் வழிமடக்கியது, செல்போனை பறித்தது உள்ளிட்ட 5 பேரின் கீழ் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். வாஷிங்டன், ஆகஸ்ட் 23. அமெரிக்காவில் வசிக்கும் 5.5 கோடி பேரின் விசாக்கள் மறுபரிசீலனை, விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டால் வெளியேற்றப்படுபவர்கள் என்று டிரம்ப் அரசு அறிவிப்பு.
அமெரிக்காவில் வசிக்கும் 5.5 கோடி பேரின் விசாக்கள் மறுபரிசீலனை செய்யப்படும். இதில் விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள் என்று டிரம்ப் அரசு தெரிவித்துள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த கோடிக்கணக்கானோர் அமெரிக்காவில் பணி விசா உள்ளிட்ட பல்வேறு விசாக்களை பெற்று அங்கு வசிக்கிறார்கள். இதனிடையே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களால் அமெரிக்காவின் வேலைவாய்ப்பு பறிபோகிறது. எனவே சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் நாடு நடத்தப்படுபவர்கள் என்று ஜனாதிபதி டிரம்ப் அறிவித்தார். அதன்படி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் உள்பட ஏராளமானோர் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டனர். இந்த திசையில் அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாடுகளை சேர்ந்த 5.5 கோடி பேரின் விசாக்களை மறுபரிசீலனை செய்யப்படும் என்று அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அறிவித்தது. இந்த சோதனையின் விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது முறைகேடாக விசா பெற்று இருப்பவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார் என்று டிரம்ப் அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ தனது எக்ஸ் தள பதிவில், அமெரிக்காவில் ஓடும் லாரிகள் வெளிநாடுகளை சேர்ந்து டிரைவர்கள் அதிக எண்ணிக்கையில் பணியாற்றி வருகிறார்கள். இது அமெரிக்கா லாரி டிரைவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது. எனவே இனி வெளிநாடுகளில் இருந்து வரும் லாரி டிரைவர்களுக்கு அமெரிக்கா விசா வழங்குவது நிறுத்தப்படும். இந்த நடைமுறை உடனடியாக அமுலுக்கு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அவர் தெரிவித்து இருந்தாலும் அமெரிக்கா வேலை பார்க்கும் வெளிநாட்டு லாரி டிரைவர்களின் எண்ணிக்கை குறித்து இது எதுவும், அதாவது அமெரிக்கா வேலை பார்க்குற லாரி டிரைவர்களுக்கு எதுவும் குறித்து அவங்க குறிப்பிடல. தினத்தந்தி தலையங்கம் மற்றும் மற்றும் வேறு வேறு செய்திகள் எல்லாம் முடிவடைந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.